த்திற்காகவும் தேவாதி தேவனை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எபிரேயர் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் அதன் 33வது வசனத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது வேதம் இப்படியாக சொல்லுகின்றது: விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு நிமிடம் கண்களை மூடி, எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். இந்த இரவு நேரத்திலும் ஆண்டவரே, திருவார்த்தைகள் மூலமாக எங்களோடு நீர் பேசுவீராக. உம்முடைய வார்த்தையை கேட்டு அதை விசுவாசித்து ஆண்டவரே, விசுவாச பாதையிலே நாங்கள் இன்னும் அப்பா பலத்தோடு கிருபையோடு ஓடத்தக்கதான ஆண்டவரே நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தருவீராக. இந்த இரவு நேரத்திலும் கர்த்தாவே எங்களை முழுமையாக தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். எபிரேயர் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் அதன் 33ஆம் வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, விசுவாசத்தினாலே நம்முடைய முற்பிதாக்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள் என்றும், நீதியை நடப்பித்தார்கள் என்றும், வாக்குத்தத்தங்களை பெற்றுக் கொண்டார்கள் என்றும், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள். இது எல்லாமே விசுவாசத்தின் மேலாக நடந்த காரியங்கள் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லக்கூடியதை நாம் இந்த இரவு வேளையிலும் பார்க்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்குள்ளாக நிலை நிற்க வேண்டுமே ஆனால், கர்த்தருக்கு பிரியமான ஒரு மகனாக மகளாக நாம் இந்த பூமியிலே காணப்பட வேண்டுமே ஆனால், முதலாவது எபிரேயர் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே நாம் பார்க்கின்றது போல, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பெலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். முதலாவது நாம் தேவனிடத்துல சேரக்கூடிய யாவரும் அவர் உண்டென்றும் அவரை தேடக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக அவர் பெலன் அளிக்கக்கூடியவர் என்கிற ஒரு விசுவாசம் நம்முடைய இருதயத்திற்குள்ளாக காணப்பட வேண்டும். அந்த விசுவாசம் நம்மிடத்துல இல்லாமல் போகுமே ஆனால் நம்மால் நிச்சயமாக தேவ நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, வாக்குத்தத்தங்களை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளவே முடியாது. அப்படி பெற்றுக்கொண்டாலும் கூட அதன் மேன்மைகளை நம்மால் நிச்சயமாக சுதந்தரித்து கொள்ளவே முடியாது. நாம் முதலாவது விசுவாசத்திலே உறுதியோடு நாம் காணப்பட வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. விசுவாசத்தினாலே நம்முடைய முற்பிதாக்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள் என்று நாம பார்க்கிறோம். விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெற போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான் என்று நாம பார்க்கிறோம். தேவனுக்கு பிரியமுள்ள ஒரு தாசனாக, கீழ்ப்படிதல் உள்ள ஒரு தாசனாக அவர் நடப்பதற்கு காரணம் அந்த விசுவாசம் அவருடைய இருதயத்திலே இருந்ததினால. வாக்குத்தத்தம் பண்ணுகிறவர் வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறாத தேவனாக இருக்கிறார். அவர் எந்த நிலையிலும் அதை நிறைவேற்றி முடிக்கிற தேவன் என்பதிலே அவர் முழு விசுவாசத்தோடு காணப்பட்டதினாலே அவருக்குள்ளாக அந்த கீழ்ப்படிதல் உண்டானது என்று நாம பார்க்கிறோம். அதனால அவர் தேவனுக்கு பிரியமான ஒரு தாசனாக அவர் காணப்பட்டதை நம்மால் வேதத்திலே பார்க்க முடியும். அன்பானவர்களே, அப்போ நம்முடைய வாழ்விலே நாம விசுவாசத்திலே சற்றும் தளர்ந்து போகாமல் நாம விசுவாசத்திலே நாம பெலன் உள்ளவர்களாக பலத்தோடு காணப்படுவோமே ஆனால் நிச்சயமாக நாமும் இந்த பூமியிலே அநேக நன்மைகளை ஆசீர்வாதங்களை நிச்சயமாக சுதந்தரித்துக் கொள்வோம். மத்தேயு புஸ்தகத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது மத்தேயு புஸ்தகம் அதனுடைய 8ஆம் அதிகாரத்திலே நூற்றுக்கு அதிபதியை குறித்து அங்கே நாம பார்க்கிறோம். நூற்றுக்கு அதிபதியை குறித்து பார்க்கின்ற பொழுது 6ஆம் வசனம் முதல் வாசிப்போமே ஆனால் 6ஆம் வசனம் முதல், ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனை படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று நூற்றுக்கு அதிபதி ஆண்டவரை பார்த்து சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் நூற்றுக்கு அதிபதியினுடைய வீட்டிற்கு போக அவன் பாத்திரனாக இருந்தும் கூட அவன் தேவனிடத்துல முழு விசுவாசம் வைத்து, ஆண்டவரே, நீர் ஒரு வார்த்தை சொல்லும், அப்பொழுது என்னுடைய வேலைக்காரன் முழு சுகம் பெறுவான் என்று தன்னை முழுமையாக தாழ்த்தக்கூடியதை நாம பார்க்கிறோம். அவர் எவ்வளவோ ஒரு மேன்மையானவனாக நூற்றுக்கு அதிபதி இருந்தாலும் தேவனுக்கு முன்பாக தன்னை முழுமையாக தாழ்த்தக்கூடிய ஒரு சம்பவத்தை நாம் இந்த இடத்திலே பார்க்கிறோம். அவருடைய விசுவாசத்தின் நிமித்தமாக ஆண்டவர் அவருடைய விசுவாசத்தின்படியே, நூற்றுக்கு அதிபதியினுடைய விசுவாசத்தின்படியே ஆக கடவது என்று சொல்லக்கூடியதை நம்மால் அங்கே பார்க்க முடியும். ஆமென், ஹல்லேலூயா. அப்போ நாம விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு எப்பொழுதுமே பிரியமாய் இருப்பது என்பது அது கூடாத காரியம் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். ரோமர் புஸ்தகத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது 4ஆம் அதிகாரத்திலே, ரோமர் புஸ்தகம் அதனுடைய 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் முதல் நாம் வாசிப்போமே ஆனால், உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான் என்று ஆபிரகாமை குறித்து ரோமர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே நம்மால் அங்கே வாசிக்க முடியும். அவன் விசுவாசத்திலே பெலவீனனாக இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருக்கும் போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தங்களை குறித்து அவன் அவவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவன் ஆனான் என்று ஆபிரகாமை குறித்து ரோமர் புஸ்தகத்திலே நம்மால் வாசிக்க முடியும். பிரியமானவர்களே, 100 வயதாய் ஆகி தன்னுடைய சரீரம் செத்து போனது, சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது என்பதை குறித்து கவலை அடையாமல், சற்றும் சோர்ந்து போகாமல், அவவிசுவாசம் கொள்ளாமல், வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் அதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்பதிலே முழு விசுவாசம் வைத்து, ஆமேன், தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனாக இந்த பூமியிலே நிலை நின்ற பொழுது அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் எப்பொழுதுமே சூழ்நிலைகளை பார்த்து சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்மை நடத்துகின்ற தேவன் அல்ல. சூழ்நிலைகள் நடப்பதற்கு, நன்மைகள் நடப்பதற்கு, ஆசீர்வாதங்கள் வருவதற்கு எந்த ஒரு எதுவும் இல்லாமல் இருந்தாலும் கர்த்தர் நிச்சயமாக சூழ்நிலைகளை தன்னுடைய ஜனங்களுக்கு, பிள்ளைகளுக்கு சாதகமாக அப்படியே மாற்றுகின்ற தேவனாகவே இருக்கிறார். வாக்குத்தத்தம் அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோமே ஆனால் நிச்சயமாக அவருடைய நாமத்திலே முழு விசுவாசம் வைத்து தேவனிடத்துல நாம நிலைத்து கீழ்ப்படிந்து நாம மன உத்தமனாக, உத்தமத்தோடு, நாம பரிசுத்தத்தோடு இந்த பூமியிலே காணப்படுவோமே ஆனால் சூழ்நிலைகள் வார்த்தைக்கு விரோதமாக எதிராக எவ்வளவு வலிமை வாய்ந்ததாக காணப்பட்டாலும் வாக்குத்தத்தம் நிச்சயமாக நம்முடைய வாழ்விலே நிறைவேறும். ஆபிரகாமினுடைய வாழ்வை பார்க்கின்ற பொழுது வேதம் சொல்லுகின்றது, சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். வாக்குத்தத்தத்தை குறித்து அவவிசுவாசம் கொள்ளவே இல்லை. நடப்பதற்கு ஏது இல்லாதிருந்தும் ஆபிரகாம் அவவிசுவாசம் கொள்ளாமல் விசுவாசத்திலே உறுதியாயிருந்தார் என்று நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அது அவருக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, இந்த நாளிலும் கூட நீங்கள் தேவனிடத்துல முழு விசுவாசத்தோடு, ஆமென், நாம தேவனை யாரும் கண்டதில்லை, காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகின்றது. ஆமென், ஹல்லேலூயா. அப்ப காணாத தேவனிடத்துல நீங்கள் இந்த நாளிலும் நான் தேடுகின்ற, நான் ஆராதிக்கின்ற தேவன் ஒருவர் உண்டு. அவரை தேடக்கூடியவர்களுக்கு, மகிமைப்படுத்தக்கூடியவர்களுக்கு, அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து இந்த பூமியிலே உண்மையோடு உத்தமத்தோடு நடக்கக்கூடியவர்களுக்கு அவர் அதற்கேற்ற பலனை அளிக்கிறவர் என்பதிலே நாம எந்த ஒரு அவவிசுவாசமும் கொள்ளாமல் விசுவாசத்திலே உறுதியாக காணப்படுவோமே ஆனால், அவர் காண்பித்து தந்த வழிகளிலே நாம நடப்போமே ஆனால், நம்முடைய வழிகளை அவருக்கு காண்பித்து அவர் தருகிற ஆலோசனையின்படியே நாம் நடப்போமேயானால் நிச்சயமாக நம்முடைய வாழ்விலும் தேவ வாக்குத்தத்தங்கள் இந்நாட்களிலே நிச்சயமாக உறுதியாக நிறைவேறும். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்விலும் தேவ வார்த்தைகள் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறட்டும். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவநாமத்திலே முழு விசுவாசத்தோடு ஒவ்வொரு நாளும் இந்த பூமியிலே நீங்கள் தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்யக்கூடியவர்களாக இருங்கள். தேவ கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து, ஆமென், நீங்கள் நம்பிக்கையிலே முழு விசுவாசத்தோடு நீங்கள் உறுதியான மனநிலையோடு இருங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார், உங்களை இந்த பூமியிலே பலப்படுத்துவார். ஆமென். ஹல்லேலூயா. இந்த நேரத்திலும் இந்த தேவ வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நாம ஜெபிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த இரவு வேளைக்காய் உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதித்து கொடுத்த தேவ வார்த்தைக்காய் உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நிமிடம் வரையிலும் ஆண்டவரே, உம்முடைய சிறகடிகளாக மூடி மறைத்து எங்களை கண்ணின் மணியைப் போல பாதுகாத்த உம்முடைய மேலான தயவிற்காய் இரக்கங்களுக்காய் நன்றிகளை செலுத்துகிறோம். வருகிற நாட்களையும் காலங்களையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும் அப்பா. ஆண்டவரே, சூழ்நிலைகள் எங்களுக்கு எதிராக எவ்வளவு ஆண்டவரே எங்களுக்கு விரோதமாக காணப்பட்டாலும் உம்முடைய வார்த்தையிலே முழு விசுவாசம் வைத்து ஆண்டவரே, ஆபிரகாமினுடைய சரீரம் செத்து போனதை ஆண்டவரே குறித்து எந்த ஒரு அவவிசுவாசமும் கொள்ளாமல் உம்முடைய வார்த்தையின் மீது முழு விசுவாசம் வைத்து ஆண்டவரே உறுதியாக இருந்தது போல நாங்களும் ஆண்டவரே சூழ்நிலைகளை பார்த்து பயப்படாமல் ஆண்டவரே கலக்கமடையாமல் உம்முடைய வாக்குத்தத்தத்திலே முழு விசுவாசத்தோடு நாங்கள் இந்த பூமியிலே நிலை நிற்கும்படியான நல்ல நேரத்தை பலத்தை கிருபைகளை எங்களுக்கு நீர் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த இரவு நேரத்திலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காய் நாங்கள் வருகிறோம். கர்த்தாவே, உம்முடைய ஆணி பாய்ந்த கரம் ஒவ்வொருவரையும் தொடுவதாக. ஆண்டவரே, தேசம் எங்கும் ஒரு ரட்சிப்பு உண்டாகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவரே, இன்னும் கிராமப்புறங்களிலே அநேக இடங்களில் அப்பா சுவிசேஷம் சொல்லப்படாத இடங்கள் உண்டு. அங்கெல்லாம் உம்முடைய தேவ பிள்ளைகளை உம்முடைய நாம மகிமைக்காய் நீர் எழுப்பும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, அவர்களுடைய தீராக ஊழியங்கள் ஒவ்வொன்றையும் உம்முடைய கரத்தில் கர்த்தாவே, நீர் ஒவ்வொருவரையும் ஆவியானவரே ஞானத்தோடு ஆண்டவரே பரிசுத்தத்தோடு உத்தமத்தோடு நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திற்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம். வருகிற போராட்டங்களும் ஆண்டவரே பலவீனங்களும் எல்லாம் உம்முடைய நாமத்தினால் எங்களை விட்டு மாறட்டும். ஆண்டவரே, இந்த நாளிலும் அப்பா வறுமையோடு ஆண்டவரே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திற்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் சந்திக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட வேலை காரியங்களுக்காய் பிரயாசப்படக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆண்டவரே ஆசீர்வதிப்பீராக. படித்த படிப்பிற்கு ஏற்ற வேலைகளை எல்லாம் நீர் ஆசீர்வதித்து கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேசத்திலே அப்பா பஞ்சங்களும் பட்டினிகளும் ஆண்டவர் எழும்பாத படிக்கு ஆவியானவர் இந்த மழையினாலே எந்த கொள்ளை வியாதிகளும் தேசத்திலே தோன்றாத படிக்கு கர்த்தர் தாம் எங்கள் தேசத்தை முழுமையாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் வியாதியோடு போராட்டத்தோடு காணப்படக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தாவே, உம்முடைய கரத்திற்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வீராக. ஆண்டவரே, இன்னும் அநேக தேவைகளுக்காய் அநேக ஆண்டவரே ஸ்தோத்திர ஹல்லேலூயா காரியங்களுக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளோடு நீர் கிருபையாய் இருப்பீராக. ஜெபித்த காரியங்கள் எல்லாம் உம்முடைய சித்தத்தின்படி ஆண்டவரே நன்மையான காரியங்களை நீர் அப்பா அவர்களுக்கு கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவரே, இந்த இரவு நேரத்திலும் கர்த்தாவே உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கும்படியான தயவை கிருபைகளை எங்களுக்கு தந்தமைக்காய் உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நேரத்தில் நீர் எங்களுக்கு தந்த இந்த மகா பெரிய பாக்கியத்திற்காய் சிலாக்கியத்திற்காய் நன்றி அப்பா. ஆண்டவரே, மறுபடியும் ஒரு விசையா எங்களை உம்முடைய சமூகத்தில தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய அனுப்ப இந்த கரம் எங்களை தொடுவதாக. ஆண்டவர், இருக்கின்ற போராட்டங்களும் கடன் பாரங்களும் கஷ்டங்களும் கண்ணீர்களும் யாவும் எங்களை விட்டு மாறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு சிறு குழந்தைகளையும் உம்முடைய கரத்திற்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. எந்த பலவீனங்களோ போராட்டங்களோ ஆண்டவரே அவருடைய வாழ்விலே வராத படிக்கு கர்த்தாவே நீரப்பா ஒவ்வொருவரையும் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளாய் மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும். ஆண்டவரே, ஒவ்வொரு முதியோர்களையும் உம்முடைய கரத்திற்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகள் அவர்களை வெறுத்து ஒதுக்காத படிக்கு அசட்டை பண்ணாத படிக்கு கர்த்தாவே நீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. உம்முடைய கரத்திற்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே உம்முடைய சமாதானமும் ஐக்கியமும் சதா காலமும் பிள்ளைகளோடு ஆண்டவரே தாய் தந்தையோடு ஆவியானவரே சதா காலம் நிலைத்திருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த இரவு நேரத்தில் உம்முடைய ஆளுகை ஒவ்வொரு குடும்பத்திலும் காணப்படட்டும். தலைமை ஸ்தானத்திலே நீர் இருந்து ஆண்டவரே நன்மையான பாதைகளை ஒவ்வொருவருக்கும் போதித்து நீர் வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வீராக. இந்த நேரத்திலும் எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். இந்த நாளிலும் இந்த வேளையிலும் கூட கர்த்தர் தாம் உங்கள் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you.
யாருக்காவது ஜெப விண்ணப்பங்கள் இருக்குமேயானால் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நாங்கள் நிச்சயமாக உங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருக்கிறோம். நிச்சயமாக ஜெபிக்கிறோம். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும், உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நீங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தருவார். நீங்கள் விசுவாசத்தோடு ஒவ்வொரு நாளும் இந்த பூமியிலே தேவனுக்கு கீழ்ப்படிந்து, தேவ கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் நடக்கக்கூடிய பிள்ளைகளாக நிலை நில்லுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்விலும் பெரிய காரியங்களை செய்வார். God bless you. God bless you.